அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் தான் உங்களை சந்திப்பது மிச்ச சந்தோஷம். வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பள்ளி வாசலில் காய்க்கிற மாதிரி இப்போ நோம்புக்கும் உங்களுக்கு வீட்டுகளையும் இந்த கஞ்சி செஞ்சு எடுத்துக்கலும். நோம்பு கஞ்சி இது வந்து உள்நாட்டுகள் உள்ளவங்களுக்கு எப்படியுமே இந்த கஞ்சி பள்ளி வாசலில் வந்துடும். வெளிகள் உள்ளவங்களுக்கு தான் கொஞ்சம் கஷ்டம் இந்த கஞ்சி செய்கிறது. இப்போ அது இதே போல் இந்த வீடியோ பார்த்து நீங்கள் இந்த கஞ்சை செஞ்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த pressacooker ஒன்று வாங்கி இப்போ இன்னும் டூ மந்த் ஆகுது. அது இப்போ தான் வெளிக்கு எடுக்கிறேன். முதல்ல வாங்கினது வந்து பீஃப் கறியாக்கி பார்க்கணும் அப்படின்ட்டு தான். முதல்ல வந்து செஞ்சதே இந்த கஞ்சி தான். இந்த கடைக்கு போன இந்த pressacooker வாங்க போன டைம் கடைக்காரருக்கு சொன்னார், என்ன விஷயம் தெரியுமா, எங்களோட உம்மால எல்லாம் இந்த ப்ரெஷர் குக்கரில் சமைக்கிறது அந்த காலத்தில் சட்டிகளில் வச்சு அடுப்பில் வச்சு தான் சமைக்கிறது. இப்போ தான் இந்த ப்ரெஷர் குக்கரை எல்லாம் பாவிக்கிறாங்க. நான் கேட்டேன், அப்போ நான் வாங்குவேன் நான் போகவான்ட்டு. இல்லை இல்லை நீங்கள் வந்தது வாங்கிட்டு போங்கன்னாங்க. அப்போ சரி இந்த வாங்கி வந்து வச்சு இப்போ டூ மந்த் ஆகுது. இப்போ அதை தான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். க்ளீன் பண்ண போகிறோம். இந்த நோன்பு கஞ்சி இதை தான் இந்த ப்ரெஷர் குக்கரில் செஞ்சு எடுத்துக்க போகிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு பார்க்க சில வழங்க இந்த நோன்பு கஞ்சி எப்படின்ட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்குது எப்படின்ட்டு அந்த காய்கறிகள் சிக்கன் எல்லாம் போட்டு நல்லா டேஸ்ட்டாக இந்த கஞ்சி காய்ச்சிருக்கிறேன். வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது செய்கிறதுக்கு வந்து முதல்ல வந்து அரிசிகளெல்லாம் ஊற வச்சு செஞ்சு அவங்களுக்கு டக்குன்னு செஞ்சிடலும். நான் பச்சரிசி எடுத்துனேன், நாட்டு பச்சரிசி தான். உங்களுக்கு சம்பா பாஸ்மதி வேண்டிய பச்சரிசி எடுத்துக்கலாம். இப்போ இதோட வந்து கடலைப்பருப்பு சேர்த்துட்டேன். எப்படியும் இது ஒரு அஞ்சாறு பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு எப்படியும் ஒரு ஒன்றரை கப்புக்கு ஒரு அரை கப் மாதிரி நீங்கள் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கழுவி இதை அப்படியே டூ ஹவர் மாதிரி நீங்கள் அப்படியே நல்லா ஊற வச்சிடுங்க. இது ஊறும் வரைக்கும் நீங்கள் தேங்காய்கள் திருவி இல்லாட்டி பால் எடுத்து அதை அப்படியே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இல்லாட்டி தேங்காய் பால் எடுத்திருந்தாலும் சரி, கடைகள்லையும் வாங்கியாலும் அந்த பால் பவுடர். இப்போ இதை வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா ஊறி வந்துட்டு இந்த கடலை இந்த அரிசி எல்லாம் இது அப்படியே அங்கே தண்ணியை வடிச்சிட்டு அப்படியே வச்சுட்டு வச்ச பிறகு இதுக்கு கொஞ்சம் காய்கறி தேவை. காய்கறி அதோட சிக்கன் தேவை. காய்கறி வந்து இதுக்கு வந்து கேரட் பீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்துன்னு, அடுத்தது பூண்டு வந்து ஒரு பத்து பன்னெண்டு மாதிரி. அடுத்து முக்கியமானது வந்து ரொம்ப சேர்த்துன்னு ஒரு தக்காளி ஒரு வெங்காயம். முதலாம் பால் ரெண்டாம் பால் ஒன்றுக்கும் மூணாம் பால் தண்ணி பால் மாதிரி அதையும் வேறையாகவும் எடுத்து வச்சுன்னு இது தேவைப்படும். இப்போ இதுக்கு வந்து சிக்கன் போன சிக்கன் கொஞ்சம் எடுத்துன்னு ஒரு கப் அளவு மாதிரி தான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்தப்போ இதை வந்து நான் ஒரு மிக்சியில் போட்டு தான் நான் வந்து அரைச்சி எடுத்துட்டேன். நான் வந்து இது சிக்கன் போட்டு செஞ்சேன். உங்களுக்கு பீஃப் மட்டன் போட்டும் செய்யலும். என் எங்கள் வீட்டில் ஒருத்தர் சிக் பீஃப்கள் சாப்பிட்டுல அவக்காக வேண்டி தான் இது சிக்கன் போட்டு செஞ்சேன். இந்த சிக்கனை நல்லா சொப் பண்ணி எடுத்துக்கணும். இதோட பீன்ஸ் எல்லாம் இந்த எப்படி சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கணும். பீன்ஸ் கேரட் அதெல்லாம்.
உங்களுக்கு கேரட் மட்டும் போட்டு செய்யவும், இல்லாட்டி பீன்ஸ் மட்டும் போட்டு செய்யவும். மேலும் உங்களுக்கு சிக்கன் என்னப்படி அரைச்செடுக்காம சும்மாவும் போடலும் சின்னதாக நல்லா கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ வாங்க இதை எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். என்னுடைய புது pressacookerில் இப்போ நல்லா சூடாகி வரசல ஒரு டீஸ்பூன் மாதிரி எண்ணெய் சேர்த்துட்டேன். குக்கிங் ஆயில் தான் சேர்த்த போகிற ஒரு டீஸ்பூன் மாதிரி நெய் சேர்த்துக்கணும். இது ரெண்டும் நல்லா சூடாகி வரசணும். சூடாகி வரசல ஒரு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு கிராம்பு சேர்த்துக்கணும். இது சேர்த்து நல்லா இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரசல ஒரு டீஸ்பூன் மாதிரி கடுகு சேர்த்துக்கணும். கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வரசல இதோட வந்து நாங்கள் வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும். வெங்காயம் மிச்சம் சேர்க்குறதில்ல. இதுகளெல்லாம் வெங்காயம் காய்கறி எல்லாம் ஓரளவு தான் சேர்க்கணும். அப்போ தான் அந்த கஞ்சியோட ஃப்ளேவரே நல்லா வரும். இப்போ வெங்காயம் சேர்த்த பிறகு வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வர பொரிஞ்சு வரல வதங்கி வரணும். வதங்கி வர சில இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா நீங்கள் இஞ்சியும் பூண்டு நல்லா தட்டி போட்டு கேளும். போட்ட பிறகு அது நல்லா வதங்க விடணும். அது நல்லா வதங்கி வர சில வதங்கி வர சில இதோட வந்து பூண்டு பல்லாக போட்டுங்க. பூண்டு பல் ஒரு பத்து இல்லாட்டி பன்னெண்டு மாதிரி போட்ட பிறகு அதை நல்லா கலந்துட்டுக்கணும். கலந்துட்ட பிறகு இதோட வந்து நாங்கள் தக்காளி பச்சை மிளகாய் ரெண்டு சேர்த்துன்னு நம்மளோட காரத்துக்கு எப்போ சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டு சேர்த்தாலே இந்த கஞ்சிக்கு அந்த காரம் வந்து கணக்காக வரும். தக்காளி பச்சை மிளகாய் இந்த பூண்டு இதெல்லாம் நல்லா வதங்க விடணும். ஃப்ளேம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது நல்லா வதங்கி வர சொல்ல இது முக்கியமானது தான் இந்த ரம்ப இலை சேர்க்குறது. ரம்ப இலை சேர்த்தா இந்த கஞ்சியோட ஃப்ளேவரே நல்லா இருக்கும். ரம்ப இலை சேர்த்த பிறகு இதை நல்லா இன்னும் கொஞ்சம் கலந்துவிட்ட பிறகு இது வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்புத்தூள் சேர்த்துருந்தேன். உப்புத்தூள் சேர்த்த பிறகு இதை நல்லா கலந்துட்டுக்கணும். இப்போ நீங்கள் நான் செய்த மாதிரி இந்த கஞ்சி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அப்படி இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக. இதெல்லாம் நல்லா வதங்கி வர சொல்ல இதோட வந்து நாங்கள் இப்போ அரைச்சி வச்சிருந்த சிக்கன் அதை இதோட சேர்த்துட வேண்டியதான். உங்களுக்கு அரைச்சாமைக்கு அப்படி சின்ன சின்னதாக பீஸ் போட்டு அப்படியும் சேர்த்துக்கலும். சேர்த்த போகிறோம் இந்த மசாலாக்கள் இந்த வெங்காயம் இதெல்லாம் நல்லா கலந்துட்டுக்கணும். அந்த சிக்கனோட எல்லாம் கலந்துட்ட பிறகு இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கணும். இப்போ நாங்கள் கட் பண்ணி வச்சிருந்த கேரட் பீன்ஸ் இதோட சேர்த்துட வேண்டியதுதான். இன்னும் எப்படி சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க கேரட் பீன்ஸை. சின்ன சின்ன பாக்ஸ் ஷேப்பில் கேரட்டை நீங்கள் கட் பண்ணி வச்சுட்டா நல்லா. இப்போ எல்லாம் சேர்த்த பிறகு லா லாஸ்ட்டாக சேர்க்குற வந்து இந்த அரிசி நாங்கள் ஊற வச்சிருந்த அரிசி இதோட சேர்த்துக்கணும். சேர்த்த பிறகு இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி வந்து நாங்கள் இந்த கப்பில் எடுத்தோம் அதே கப்பில் ஒரு ரெண்டரை கப் அளவு தண்ணி சேர்த்துட்டேன்.
தண்ணி சேர்த்தப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டு இப்போ உப்பை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நோம்பு காலத்தில் செக் பண்ணி பார்க்கலாம், நீங்கள் லாஸ்ட்டில் தான் பார்க்கணும். இதோட வெந்தயம் ஒரு டீஸ்பூன் மாதிரி சேர்த்த போகிறோம். இதை அப்படியே மூடி போட்டு மூடி வச்ச வேண்டியதுதான். அது அதோட பாட்டில் வெந்துடும். எப்படியும் ஆறு விசில் போன போகிறோம் நல்லா வெந்து குழஞ்சி வரும். இப்போ நான் இதை மூடப்பட்ட பாடு தெரியுமா அப்படின்னு பாருங்கள் வீடியோவில். ஏன்னா இது முதல் ட்ரையல் பார்க்குறது இந்த pressacooker மூடுறது. ஒருத்தரும் பார்த்து சிரிச்சிட வேணாம். இன்னப்படித்தான் நான் மூடினேன். திரும்ப நான் சரி லொக்காகலன்னு திரும்ப ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு திரும்ப மூடி எப்படியோ மூடிட்டேன். எப்படியோ நான் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்துட்டு தான் இதை எடுத்தேன், இதை யூஸ் பண்ணுவோம்ட்டு. இப்போ அதில் இந்த விசிலையும் போட்டுட்டு அதை அப்படியே மூடி வச்சுட்டேன். அதில் அந்த ப்ரெஷர் வாரத்தை கொண்டு வந்துச்சு, அந்த சத்தம் உண்டு, அதுக்கு எப்படி தான் இருந்துச்சுன்னு தெரியுமா என்னம்மா. ஆறு விசில் போன போகிறோம். இன்னப்படி இந்த ஒரு ஸ்பூன் வச்சு அப்படியே அப்படி வச்சிடணும். அப்போ அதில் உள்ள ப்ரெஷர் எல்லாம் வெளியாகிடும். இதையும் நான் ஃபோனில் தான் பார்த்தேன். அது பார்த்த பிறகு தான் நானும் அது போல் பழகி அது போல் செஞ்சேன். இப்போ வந்து எங்களோட கஞ்சை பார்த்தா நல்லா குழஞ்சி நல்லா வெந்து வந்துட்டு இன்னப்படி இதை ஒரு அகப்பை இல்லாட்டி ஒரு கரண்டி வச்சு நல்லா இன்னப்படி கலந்துட்டுவோம். அப்போ அது நல்லா கரைஞ்சி வந்துடும். இதுக்கு மிக்சியில் போட்டு அரைச்சி அப்படி ஒன்றும் தேவையில்லை. உங்களுக்கு விருப்பம்னா உங்களுக்கு இதை வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதோட வந்து நான் தேங்காய் பால் சேர்த்துக்க போகிறேன். முதலாம் ரெண்டாம் பால் பாலத்தை முதல்ல சேர்த்துட்டேன். இப்போ எங்களுக்கு இது சேர்த்த போகிற இது வந்து இன்னும் கொஞ்சம் கட்டியாக இருக்கும். இப்போ இதுக்கு இன்னும் கொஞ்சம் பால் பிடிக்கிற மாதிரி இருக்குது. அப்போ நாங்கள் வந்து இதோட இன்னும் மூணாம் பாலையும் கொஞ்சம் சேர்த்து நல்லா கலந்துட்ட வேண்டியதுதான். நீங்கள் தேங்காய் பால் ஊற்றின பிறகு உங்களுக்கு உப்பை செக் பண்ணி பார்த்துக்கணும். இப்போ இதோட வந்து முருங்கை இலை இருந்தால் கொஞ்சம் தூவிக்கோங்க. உங்கள்கிட்ட இருந்தால் இன்னும் அப்படி போட்டுக்கணும். இதோட கொஞ்சம் ரம்ப இலையும் திரும்ப சேர்த்துன்னு சேர்த்து நல்லா கலந்துட்ட பிறகு இது வந்து கொதி வரும் வர கொதி வந்ததும் இங்கே இறக்கி எடுத்துக்கலாம். இறக்கி ஆற வச்சு உங்களுக்கு இதை நல்லா சேவ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கஞ்ச பார்க்க சில எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. நல்லா கடைஞ்சி கரைஞ்சி நல்லா அந்த காய்கறிகள் எல்லாம் சிக்கன்கள் எல்லாம். நீங்களும் இது போல் வரப்போகிற நோம்புக்கு ஒரு முறை சரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் நல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இனி வரும் வீடியோ வீடியோக்களை நீங்கள் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திக்கும் வரை thanks for வாட்சிங்.